நான் உங்கள் சரவணன், இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். 6ஆம் வகுப்பு அறிவியல், அலகு 4, தாவரங்கள் வாழும் உலகம். 4.2.2 தாவரங்களின் தகவமைப்புகளும் மாற்றுருக்களும். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 4.2.2 தாவரங்களின் தகவமைப்புகளும் மாற்றுருக்களும். தகவமைப்புகள் என்பது தாவரங்களின் சிறப்பு அம்சமாகும். தாவரங்கள் தாங்கள் வளரும் சூழ்நிலைக்கேற்ப தகவமைத்து கொண்டு பல்லாண்டுகள் வாழ்கின்றன. ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலை அல்லது வாழிடங்களில் வாழும் தாவரங்கள் குறிப்பிட்ட தகவமைப்புகளை பெற்று அவ்வாழிடத்தில் வாழ்கின்றன. இந்த பாடத்தில் சில தகவமைப்புகளை பற்றி அறிந்து கொள்வோம். உதாரணமாக பற்றுக்கம்பி, ஏறுகொடி, முட்கள். இவ்வகை தகவமைப்புகள் நிலத்தாவரங்கள் மற்றும் பாலைவன தாவரங்களில் காணப்படுகின்றன. 1. பற்றுக்கம்பி மற்றும் ஏறுகொடிகள். பட்டாணி, பாகற்காய் போன்ற மெலிந்த தண்டுடைய தாவரங்கள் பற்றுக்கம்பியை பெற்றுள்ளன. பற்றுக்கம்பியானது ஆதாரத்தை சுற்றி கொண்டு அத்தாவரங்கள் மேல் ஏறுவதற்கு ஏதுவாக உள்ளது. எடுத்துக்காட்டு 1. இனிப்பு பட்டாணி. இத்தாவரத்தில் சிற்றிலைகள் பற்று கம்பிகளாக மாறியுள்ளன. 2. பாகற்காய். இத்தாவரத்தில் கோண மொட்டு பற்று கம்பிகளாக மாற்றமடைந்து அவைகள் மேலே ஏறுவதற்கு உதவுகின்றன. இரண்டாவது பின்னு கொடி. நீண்ட மெலிந்த வளையும் தன்மையுடைய தண்டுகள் நேராக நிலைத்து நிற்கும் தன்மை அற்றவை. எனவே அருகிலுள்ள ஆதாரத்தை பற்றி கொண்டு வளர்கின்றன. எடுத்துக்காட்டு சங்குப்பூ, மல்லிகை.
3. முட்கள். சில தாவரங்களின் இலைகள் முழுமையாகவோ அல்லது சிறு பகுதியாகவோ கூரிய முட்களாக அல்லது சிறிய முட்களாக மாறுகின்றன. இவை பாதுகாப்பிற்கு உதவுகின்றன. எடுத்துக்காட்டு 1. அகேவ், அதாவது ரயில் கற்றாழை. இந்த வகை கற்றாழையில் இலையின் நுனிப்பகுதி மற்றும் விளிம்புகள் முட்களாக மாறுபாடு அடைந்துள்ளது. 2. சப்பாத்தி கள்ளி. சப்பாத்தி கள்ளியில் இலைகள் சிறு முட்களாக மாறியுள்ளன. 3. காகிதப்பூ. இத்தாவரத்தில் தண்டில் கூர்மையான முட்கள் காணப்படுகின்றன. அடுத்த வீடியோவில் இப்பாடத்திலுள்ள முதன்மை சொற்களை பற்றி தெளிவாக காணலாம். இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.